Hello everyone, welcome to today's episode. So இன்றைக்கி இந்த எபிசோடில் உங்கள் கூட என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் Pongal Celebration எப்படி போச்சு அப்படின்றது தான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். நாங்கள் ஒன்றும் பெருசாக செய்யலைங்க, ரொம்ப சிம்பிளாக பண்ணியிருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்திருக்கேன் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக. இந்தியாவில் இருந்தோன்னா ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. எங்கள் வீட்டிலே பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா நல்லா கிராண்டாக பண்ணியிருந்தாங்க. அண்ட் எங்கள் ஹஸ்பண்ட் வீட்டில் பார்த்தீங்கன்னா இன்னும் செம்ம கிராண்டாக இருக்கும். Because நல்லா வில்லேஜ் சைடில் சூப்பராக பண்ணுவாங்க. எங்களுக்கு இங்கே யூஎஸில் வந்து லாஸ்ட் இயர் கொஞ்சம் நல்லா செலிப்ரேட் பண்ணோம். பட் வெளியே பயங்கர ஸ்னோவாக இருந்துச்சு. கோலம்லாம் பார்த்தீங்கன்னா பானை மாதிரி வரைஞ்சிட்டு பொங்கலுக்கு பதிலாக மேலே ஸ்னோ மாதிரி வச்சு அழகாக அப்படிலாம் பண்ணிகிட்டு இருந்தோம். பட் இந்த வருஷம் உங்களுக்கு நான் லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருப்பேன், நாங்கள் வீடு காலி பண்ண போகிறோம், புது இடத்துக்கு போக போகிறோன்னு. அதனால எங்களுக்கு பெருசாக டைம் கிடைக்கவே இல்லைங்க. அண்டு மோர் ஓவர் என்னென்னா, நான் பொங்கல் எல்லாம் வந்து நோட் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு கரெக்டாக ஒரு அந்த வீக் அந்த வீக் வந்து மறந்து போச்சு எனக்கு பொங்கல் அப்படின்றது. நார்மலாக எல்லாம் பேக் பண்ணிகிட்ருக்க மாதிரி நான் வந்து வீடு காலி பண்ணுறோம் அப்படின்ற ஞாபகத்தில் எல்லாமே பேக் பண்ணிட்டேன். ஸோ கடைசியாக தான் வந்து முன்னாடி நாள் வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு பாத்திரம்லாம் தேடி கண்டுபிடிச்சி எடுத்து அப்படி தான் நாங்கள் Pongal செலிப்ரேட் பண்ணோம். எங்கள் ஃப்ரெண்டு தான் வந்துட்டு கரும்பு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அண்ட் நான் மிக்சி கிரைண்டர்லாம் பார்த்தீங்கன்னா பேக் பண்ணியே வச்சுட்டேன். வாடி தங்கம், ஓடி வாடி ஓடி வாடி செல்லம். பார்த்தீங்கன்னா நான் பொங்கல்ன்றதே மறந்துட்டேங்க. என் ஃப்ரெண்டு தான் வந்து எனக்கு கரும்பு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அப்புறம் வந்து வடை போடுறதுக்கு மாவு அரைச்சி, அப்புறம் சட்னிலாம் ரெடி பண்ணி கொண்டு வந்து எனக்கு கொடுத்தாங்க. நான் வந்து கம்ப்ளீட்டாக வந்து என்னால் எதுவுமே செய்ய முடியல இந்த பொங்கலுக்கு. ரெண்டு பாத்திரம் எடுத்து வச்சுட்டு பொங்கல் வச்சேன், சக்கரை பொங்கல் வச்சேன். மற்றது எல்லாமே எங்கள் ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து தான் வந்துச்சு. ஸோ எல்லாம் செஞ்சு சூரியனையே காணும், ஆனால் ஒரு சூரியன் பொங்கல் வந்து நாங்கள் கொண்டாடி இருக்கோம். வெளியே வச்சு அப்படியே சாமிக்கு கற்பூரம்லாம் காமிச்சு எங்கள் பொங்கல் சூப்பராக நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம். பட் இந்தியாவிலலாம் பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டாகவே எல்லாம் பண்ணியிருந்தாங்க. எங்கள் அம்மா ஃபோட்டோஸ்லாம் அனுப்பிச்சிருந்தாங்க ஊர்லேருந்து. அதையும் வந்து உங்களுக்காக நான் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நாங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணோம், என்ன ஏது அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. வாய் திறந்து சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க செல்லக்குட்டி. Thank you. Hi சொல்லுங்க எல்லாருக்கும். எவ்ரி ஒன் சொல்லுங்க.
ஹாய்.
ஸோ அந்த ரெண்டு ஃபோட்டோஸும் பார்த்திங்கன்னா நான் லாஸ்ட் இயர் எடுத்த ஃபோட்டோஸ். லாஸ்ட் இயர் பொங்கலுக்கு பயங்கர ஸ்னோவாக இருந்துச்சு. ஸோ வெளியே பொங்கல் பானைலாம் போட்டு, பொங்கல் பானை மேலே கொஞ்சமாக ஸ்னோவெல்லாம் எடுத்து போட்டு அழகாக ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நாங்கள் வீடு காலி பண்ணுறதுனால எதுவுமே செய்ய முடியல. வடை மாவு, சட்னி எல்லாமே ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து வந்தது தான். நான் கொஞ்சமாக வந்து ட்ரை பொங்கலும் சக்கரை பொங்கல் மட்டும் பண்ணேன். வடை அப்படியே போட்டு எடுத்தேன். இந்த போர்டு வந்து நான் எப்போதுமே சாமி படைக்கிறதுக்காக வச்சுருப்பேன். அதில் ஒரு கோலம் போட்டு கேண்டில் வச்சு வடை, பொங்கல், சக்கரை பொங்கல், சட்னி எல்லாம் வச்சு வெளியே பேட்டியோவில் வச்சு நாங்கள் சாமி கும்பிட்டோம். ஸோ அதை தான் பார்க்குறீங்க, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வெளியே பார்த்தீங்கன்னா சூரியனே காணுங்க, அப்படியே க்ளவுடியாக தான் ஹோல் டேவும் இருந்தது. ஸோ நான் வீடியோவில் சூரியனை கொண்டு வந்து அப்படியே ஆரத்தி காமிச்சாச்சு. ஸோ அவ்வளோதான் எங்கள் பொங்கல் செலிப்ரேஷன். நாங்கள் வேறு எதுவுமே பண்ணலைங்க, சிம்பிளாக செஞ்சு சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. ஸோ இந்த வருஷம்தான் வந்து நம்ம லிட்டில் சாம்பு வந்து கரும்பெல்லாம் டேஸ்ட் பண்ணார். ஆஃபீஸ்க்கும் வந்து அப்படியே பேக் பண்ணியாச்சு. இங்கே லீவ்லாம் கிடையாது, ஆஃபீஸ் கிளம்புனாங்க. ஸோ எல்லாம் செஞ்சு படைச்சு ஆஃபீஸ்க்கு பாக்ஸ் கட்டியாச்சு. ஸோ போயிட்டு வந்துட்டு ஈவினிங் வந்து கரும்பை உடச்சி சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. ஸோ நம்ம லிட்டில் சாம்பு சூப்பராக கரும்பெல்லாம் டேஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா என்ஜாய் பண்ணார். ஸோ அதெல்லாம் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோவை மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ வீடியோவை ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம கடைசியாக மீட் பண்ணலாம். பாய்.
ஸோ எல்லாரும் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் எங்கள் பொங்கல் செலிப்ரேஷன் வந்து சிம்பிளாக தாங்க பண்ணோம். ஸோ that Pongal celebration ஆயிடுச்சு, பேக்கிங்லாம் ஆயிடுச்சு, எல்லாமே முடிச்சாச்சு. இப்போ வந்து கிளம்புறதுக்கு ரெடியாக இருக்கும். நாங்கள் ஒரு புது இடத்துக்கு போகிறோம்னு சொன்னால அதுக்கான ட்ராவலுக்கு ரெடி ஆயாச்சுங்க. ஸோ that இதுக்கப்புறம் ஃபுல்லாக ட்ராவல்ஸ் ட்ராவல் வீடியோ தான்.
அம்மா, um, அக்கா,
ஆ அக்கா எங்க?
ஐஸ்,
ஆ கார் எங்கே இருக்கு? கார் பின்னாடி பாருங்க.
கா, அ,
ஸோ உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ நான் அடுத்தடுத்து போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். So let's meet in another video. Until then, bye bye. Bye சொல்லுங்க. பாய் பாய்.
ம், அம்மா.
ஆமாம், அம்மாக்கு பப்பி குடுற தங்கம். ஏய் ப்ளீஸ். Thank you.